வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். கடும் வெயிலாக கிடக்குது. நாங்கள் இப்போ இங்கேருந்து வந்து நாங்களும் இப்போ சித்தி விட்டு வரோம்ல, கடையில் இளநீ விட்டு வந்து பார்த்துனாங்க. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக கடை பூட்டு. அதனால இப்போ சித்தி கிட்ட வந்து நாங்கள் இளநீ குடிக்க போகிறோம். இப்போ ஆக்கள் இன்னும் வர இல்லை வெளியில். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இளநீ ஆய்வோம். முதல் ஆக்களை கூப்பிடைக்கும் முதல் இளநீ ஆய்வணும். பாருங்க, இந்த மரத்தில் இளநீ ஆயப்புறம் பைப்படுத்து. இந்த மரத்தை மாலதி இளநீன்னு சொல்லுவாங்க. உங்களோட இடத்துல என்ன பேருன்னு நீங்கள் சொல்லுங்க இருக்கா. நாங்கள் ஆயப்புறம் இளநியா பாருங்க. பெரிய பைப்பாக கிடக்குது, தூக்கிறாங்க. எங்க ஒன்று விழுந்துட்டா. இந்த காணிக்காரர் வந்து கண்டுட்டார். இப்போ சரங்கு சேர்த்து ஆய சொல்லி சொல்கிறேன். ஆய்வமா ரெண்டு விழுந்துட்டு எங்க மூன்று நாலு விழுந்துட்டு என்ன ஒன்று அஞ்சு 5000 உங்களை சேர்த்து ஒன்று ஆயிரமா அஞ்சு லாணி விழுந்துட்டு. இப்போ தான் நாங்கள் இப்போ வந்து கத்தி எடுத்து வெட்ட போகிறோம். சரியாக காய்ச்சி போகிறோம் உள்ள வெயிலுக்குள்ளேயே கத்தி எடுக்க போகிறோம் பாருங்க. இப்போ சித்தப்பா வந்து கண்டுட்டார். எனக்கு முன்னாடி வெட்டி தர சொன்னார். இனி என்ன செய்யறது, கண்டுட்டாரு. முடிஞ்சதே நீங்கள் அடி எடுத்து வெட்ட போகிறோம். இந்த பாருங்க, நாலு அஞ்சு இளநீ, சின்ன சின்ன இளநீ தான். இந்த இளநீ மாலதீவ இளநின்னு சொல்கிறது. பச்சை இளநீ தான், சின்ன இளநீ. ஆனால் நிறைய இளநீ இருக்குமுண்டுவாங்க. ஆனால் இந்த இளநீ கல் மாதிரி இருக்குமுண்டுவாங்க. வெட்டி பார்ப்போம், குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கல் மாதிரி இருக்கா இல்லாட்டிக்கு தண்ணி மாதிரி இருக்காண்டு. எறும்பெல்லாம் கடிக்குதா? கல் இளநீ குடிக்க வந்தால் இப்படித்தான். சில இடத்துல குடி விட வேண்டி மரத்தான் வேணும், அடி வேண்ட வேண்டிய மரம். கத்தியும் வெட்டதில்லை, எங்கேயாவது வச்சு தான் வெட்டணும். கத்தி வெட்டதில்லை. பார்ப்போம். இங்கே கல்வன் எடுத்து வெட்டுவோமா? நான் வெட்டினாலும் கத்தி வெட்டாது போல. அப்பாடி. இவ்வளோ அஞ்சு இளநியும் குடிச்சு தான் போகிறதா? குடிப்பாமா? அந்த கத்தி வெட்டினா தானே இளநீ குடிக்கிறது.
வெட்ட வெட்ட தோலா தான் வருது, கத்தி வெட்டுது. ரைட், ஒரு மாதிரி இதை கண்டுட்டா. இல்லைனே சீறி அடிக்குது முகமெல்லாம். ஆ ரைட், எப்படியாச்சும் குடிச்சு பார்ப்போமா. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம. இப்போ கல் மாறி இல்லை, கல் தான். நீங்களும் இப்படி மாலத்தீவு இளநீ குடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். குடிக்க ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ எங்களை கேமராமேன் அடிக்க போகிறோம் தனக்கு இளநீர் இல்லைண்டு. அடிக்கிற வெயிலுக்கு இந்த இளநீ சும்மா செம்மையாக தான் இருக்கா. இப்படி வந்து ஒரு இளநீ குடிச்சு நீங்களும் பாருங்கள் இந்த வெயிலுக்கு எவ்வளோ நல்லது இந்த இளநீ. இந்த ஜூஸுகள் சோடாக்கள் குடிக்கிறதுக்கு இளநீ குடிங்க. இளநியை குடிச்சிட்டு வெட்டுவோமா? ஆ. நல்லா தான் இருக்கு. இப்படி குடிச்சு பாருங்க. இப்படி நீங்களும் குடிச்சிருந்தா, இளநீ வெட்டி குடிச்சு வழுக்கல் சாப்பிட்டுருந்தா சொல்லுங்க, இவ்வளோ இதாக இருக்குன்னு வழுக்கல். இந்த சுரண்ட இளநீ குடிச்சிட்டு வழுக்கல் சாப்பிட்றது ஒரு டேஸ்ட் தான், அப்படி தான் இருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. சொர்க்கமே என்றாலும் மாலதீவான் இளநீயும் வழுக்கலும் போல வருமா? ஓகே, நன்றி மக்களே. மிச்ச இளநியும் குடிக்க போகிறோம். இப்போ காய்ச்சி கொண்டு தான் மிச்ச இளநீ குடிக்கலாது, டைம் காணாது. ஓகே, நன்றி, பாய் பாய்.